பிரபா,
அக்கா,
பிரபா, நான் உனக்கு எப்பவுமே நல்லதுதான் நினைப்பேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ஏங்கா இப்படி கேக்குற?
அப்படின்னா விஜய் விஷயத்துல சொல்ல போற சில விஷயங்களை நீ பொறுமையா கேட்கணும்.
விஜய் விஷயம் மட்டும் வேணாக்கா. நான் எடுத்த முடிவு என் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. அதனால அதுல எந்த மாற்றமும் இல்லக்கா.
ப்ளீஸ் பிரபா, தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளு. விஜய் ஒன்னும் நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
ஐயோ ஆமாக்கா, நான் நினைக்கிற மாதிரி மட்டும் இல்ல, நம்ம யார் நினைக்கிற மாதிரி விஜய் இல்ல. முதல்ல அவருக்கு அவரை பத்தியே தெரியுமான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு.
இங்க பாரு பிரபா, அவன் இப்ப சூழ்நிலை கைதியா இருக்கான். இதுக்கு மேல எங்களால எதையும் விளக்கமா சொல்ல முடியாது. உனக்கு தெரியாத பல விஷயங்கள் இதுல இருக்கு பிரபா. அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது.
போதும் மாமா, பொறுமையா இருந்திருந்து எல்லாமே வெறுத்து போச்சு. இந்த விஷயத்துல உங்க பேச்ச கேட்காம இருக்கிறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க.
பிரபா, ஏ பிரபா, பிரபா போகாத, சொன்னா கேளு. என்ன சூர்யா இதெல்லாம்? நம்ம என்ன சொல்ல வரோம்னு கூட கேட்காம அவளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நம்மளையும் கஷ்டப்படுத்துறா.
மகா, விஜய் வேற வழி இல்லாம அனாமிகா சொன்னது பொய்ன்னு நிரூபிக்க அவ கூட சகஜமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். இதை நம்ம வெளியே சொன்னா என்ன நடக்கும்னு உனக்கே நல்லா தெரியும். அது சுத்தி சுத்தி அனாமிகா காதுக்கே போகும். அதுக்கப்புறம் விஜய் போட்ட திட்டம் நடக்காம போயிடும். அப்படி மட்டும் நடந்துட்டா அப்புறம் அனாமிகாவை இங்கிருந்து அனுப்பவே முடியாது. விஜய், பிரபா இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடும். அதனால இப்போதைக்கு இந்த விஷயத்த கொஞ்ச நாளைக்கு மறைச்சு வைக்கிறது தான் நல்லது. விஜய் சொன்ன மாதிரி உண்மை வெளியே வரும்போது பிரபாவுக்கு எல்லாமே புரியும்.
ஆமாங்க, அப்பவாது பிரபா விஜயோட காதல புரிஞ்சுக்கிறாளான்னு பாப்போம். அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு தாங்க இருக்கணும். அது தவிர வேற வழியே இல்லைங்க.
ம், கவலைப்படாத மகா, எல்லாமே சரியாகும்.
மா, அவ நம்மள எவ்வளவு டார்ச்சர் பண்ணா, அது எல்லாத்துக்கும் சேர்த்து பதிலடி வாங்க போறாமா.
வரட்டும் வரட்டும், அவளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் அவ திமிரு அடங்கும்.
மேடம்.
வாங்க வாங்க.